உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன தூய வெள்ளை நிற பதினெட்டு மாதங்களான கடும் குணம் கொண்ட காளை கன்றுங்க. இந்த கன்று பார்த்திங்கன்னா ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. கன்றின் வயது அப்படின்னா பதினெட்டு மாதங்கள் ஆகிருதுங்க. நல்ல ஒரு தரமான காளை கன்றுங்க. தூய வெள்ளை நிறங்க. உம்பளச்சேரியிலே மிக மிக அரிதான நிறம்னே சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம தூய வெள்ளை நிறத்தில் எந்த ஒரு காளைக்கன்றும் பதிவிட்டதில்லை. அந்த மாதிரி தூய வெள்ளையில் ஆனால் அனைத்து அடையாளங்களோடு இருக்குங்க. நெத்தி பொட்டு, வால் வெள்ளை, கால் வெள்ளை, நல்ல அடையாள பொறுப்புகளோடு இருக்குங்க கன்று. உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் சொல்லாத மாதிரி நல்ல கை கால்லாம் நல்ல அழுத்தத்தில், நல்ல செவி கணத்தில், தலை கணத்தில் நல்ல ஒரு தெளிவான கன்றாக இருக்குங்க. பாய்ச்சல் குணத்துலேயும் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாதுங்க. நல்ல ஒரு தரமான பாய்ச்சல் இருக்குது. நல்லா வேத்தாட்களை பார்த்து நல்லா மிரண்டு பாயிறது, நல்ல தரமான பாய்ச்சல் உள்ள கன்றுங்க. கண்ணில் ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயம் அப்படின்னா நிறம் தாங்க. இது மாதிரி உம்பளச்சேரி இனத்தில் வர்றது அப்படின்றது மிக மிக அரிதாக இருக்குங்க. இந்த நிறம் நல்ல நிறத்தில், நல்ல உடல் தரத்தில், நல்ல பாய்ச்சல் குணத்தில் ஒரு தெளிவான காளைக்கன்று உம்பளச்சேரி இனத்தில் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. கன்று நல்லா வளர்ந்து வந்துச்சுன்னா நல்ல ஒரு தரமான காளையாக இருக்குங்க. இந்த காளைக்கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.